எல்லாருக்கும் வணக்கங்க.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பில்லூர் கிராமத்திலிருந்து பேசுகிறோங்க. எங்கள் ஊரில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஒயிலாட்ட ஆசான் திரு கே கனகராஜ் ஐயா அவர்களின் தலைமையில் மிக சிறப்பாக பயிற்சி பெற்று வருகின்ற மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் எங்கள் பில்லூர் மக்களின் அரங்கேற்ற விழா.
கொங்கு பாரம்பரிய ஒயிலாட்டக் குழுவின் நாற்பத்தி ஐந்தாவது அரங்கேற்ற விழாவாகவும் முன்னூற்றி எண்பத்தி ஓராவது நிகழ்வாகவும் வெகு விமர்சையாக பில்லூர் மாரியம்மன் கோவில் திடலில் நடைபெற உள்ளது. எனவே அனைத்து கொங்கு சொந்தங்கள் மற்றும் அனைத்து உறவினர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், வாழ்த்துங்கள், கலையை வளர்த்துங்கள். அனைவருக்கும் நன்றி.
நன்றி.